Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி பிரமவாக பார்க்கலாம். எல்லாமே ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு அழுதுட்டு இருக்காங்க. அந்த வீட்டோடைய ஓனர் பார்த்தீங்கன்னா இப்போவே கிளம்ப சொல்லுவாங்க. போலீஸ் வந்திருக்காங்க. ஏமா ஒருத்தர் என்ன இப்படி ஏமாந்து போயிருக்கீங்க, அது கூட உங்களுக்கு தெரியலையா? அவன் இது மாதிரி பல பேரை ஏமாந்துருக்காமா, ஆனால் நீங்கள் என்னடா இப்படி ஏமாந்து போயிருக்கீங்க? சார் அவன் இப்படி பட்டவன் எங்களுக்கு தெரியாது சார், அவன் நல்லவன் நினச்சோம், நல்லவன் நினச்சிங்க, எல்லாரும் அப்படி தான் நினச்சி ஏமாந்து போயிட்டாங்க. அந்த ரேஸ்கலவே நாங்கள் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கள் கண்ணிலே அவன் மாட்டல அப்படின்றாங்க. இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அப்பப்போ முத்து வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவைதான் இவங்களுக்கு, நானும் சொன்னேன் மீனா சொன்னேன் ஏதோ தப்பாக இருக்குது அபசகுணமாக இருக்குன்னு எல்லாரும் தானே சொன்னோம், கொஞ்சமாச்சும் புருஷனை முன்னாடி கேட்டாங்களா? கேட்கல, அவங்க இஷ்டத்துக்கு நம்மளாம் ஏதோ பொறாமையில சொல்கிறோம்ல நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு. ரோகிணி மயங்கி கீழே விழுந்தோம். ரோகிணி என்னம்மா ஆச்சுன்றாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு ரோகிணிக்கு தாங்க முடியலன்னுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுடைய ஓனர் கிளம்ப சொல்லுவாங்க. பணமும் கைக்கு வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தோட வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை மனோஜ் அதுதான் சொல்கிறது, புத்திசாலித்தனமாக யோசிச்சு முடிவெடுக்கணுன்ட்டு இப்படி கோட்டை விட்டுட்டுலன்ட்டு எல்லாருமே ரோகிணி மனோஜ் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.